திடீரென தலைகீழாக மாறின முதலமைச்சர் மு க stalin அவருடைய ஜாதக கட்டங்கள் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல இரண்டு மிகப்பெரிய அபாயம் stalin அவருடைய ஜாதக கட்டங்கள்ல அவருடைய ஜாதகத்துக்கு உள்ள ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. சோ இதை பாக்குறப்ப கண்டிப்பா இனிமேல் முதலமைச்சர் மு க stalin அவரை யாராலையுமே காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற நிலைமை தற்போது ஜாதக கட்டங்கள் அடிப்படையில stalin அவருக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம Durga Stalin அவங்க இத்தனை நாட்களா நம்ம பாடுபட்டது கஷ்டம் எல்லாமே வீணா போச்சு அப்படின்னு Durga Stalin அவங்களும் பாத்தீங்கன்னா பயங்கரமா வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டு கண் கலங்க வேண்டிய நிலைமை தற்போது stalin அவங்களுடைய குடும்பத்துக்கு உள்ள யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய கஷ்டம் தற்போது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. சோ அது எல்லாமே என்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். அதாவது முதலமைச்சர் மு க stalin அவர்கள் உடல் ரீதியா எந்த ஒரு பிரச்சனையுமே சந்திக்காம தொடர்ந்து அவர் நல்லா தான் இருந்தாரு. ஆனா இப்ப திடீர்னு கடந்த இரண்டு மூன்று தினத்துக்கு முன்னாடி அவசரமா கண்டிப்பா மருத்துவமனையில அனுமதிக்க வேண்டிய அளவுக்கு stalin அவர்கள் உடல்நல குறைவு ஏற்பட்டு தீவிரமா மருத்துவமனையில அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. சோ இதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் stalin அவருடைய ஜாதக கட்டங்கள்ல திடீர்னு இரண்டு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதுதான் stalin அவரை தற்போது மருத்துவமனை வரைக்கும் தள்ளியிருக்கு அப்படின்னு stalin அவருடைய ஜாதக கட்டங்களை கணிச்ச பார்த்த ஜோதிடர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஷ்டம சனி அது தற்போது stalin அவருடைய ஜாதகத்துல ஜாதக கட்டங்கள்ல தற்போது நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு stalin அவருடைய ஜாதகத்தை பார்த்த ஜோதிடர்கள் எல்லாருமே stalin அவருக்கு அஷ்டம சனி தற்போது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அஷ்டம சனி நம்ம ஜாதகத்துக்கு உள்ள வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னா, முதல்ல ஃபர்ஸ்ட் உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படும். அதுக்கப்புறமா பண ரீதி, அவமானம், அசிங்கம், உற்றார் உறவினர்கள் எல்லாருமே ஏமாத்துறது, பண மோசடி, மன ரீதியான மனசுல நிம்மதியே இல்லாம நிம்மதி சந்தோஷத்தை தேடக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு கஷ்டத்தை சந்திப்பாங்க. அஷ்டம சனி ஜாதகத்துக்கு உள்ள வந்துச்சுன்னா கண்டிப்பா இதை விட அதிக துன்பங்கள் அந்த நபர் சந்திப்பாங்க. அதுதான் stalin ஜாதகத்துல தற்போது நடக்க துவங்கியிருக்கு. ஆரம்ப கட்டத்துல இருக்கு. அந்த ஆரம்ப கட்டத்தின் அடிதான் தற்போது stalin அவரை மருத்துவமனை வரைக்கும் அனுப்பியிருக்கு அப்படின்னு stalin அவருடைய ஜாதகத்தை பார்த்த ஜோதிடர்கள் எல்லாருமே இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது கூட இன்னொரு மிகப்பெரிய ஒரு தோஷமும் stalin அவர்களுக்கு தற்போது ஏற்பட்டிருக்கு. பிரம்ம ஹத்தி தோஷம் அதுவும் stalin அவருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு stalin ஜாதகத்தை கணிச்ச எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த குறையும் அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பொதுவா பிராமணர்கள் அவங்க எல்லாரையுமே ரொம்ப துன்பப்படுத்துறப்ப அவங்க கொடுக்குற அந்த மாதிரியான சாபம் அது வந்து இந்த மாதிரி பிரம்மஹத்தி தோஷமாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் stalin அவர்களை தாக்கியிருக்கு. அவருடைய ஜாதகத்துல இந்த தோஷமும் stalin அவருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு stalin ஜாதகத்தை பார்த்த ஜோதிடர்கள் எல்லாருமே அடுக்கடுக்கா அவருக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு அடுக்கிக்கிட்டே வராங்க. அதனால கண்டிப்பா இன்னும் இரண்டு இல்லைன்னா மூன்று வருடத்துக்கு நிச்சயமா stalin அவர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள், நிம்மதி இல்லாத, சந்தோஷம் இல்லாத, ரொம்ப கவலையான அவதியான வாழ்க்கை தான் அவருக்கு அடுத்தடுத்து ஏற்பட போகுது. இதுல இருந்து கண்டிப்பா அவர் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி stalin அவருடைய ஜாதக கட்டங்கள் அமைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பார்க்குறோம், Durga Stalin அவங்க வீட்லேயே பூஜை பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, பரிகாரம் பண்ணுறது, தானம் பண்ணுறது, இந்த மாதிரி அதிகப்படியாக அவங்க கோயிலில் செலவிடுறதை நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம். ஸோ Durga Stalin அவங்களுக்கு என்ன குறை? கணவர் முதலமைச்சராக இருக்காரு, மகன் துணை முதலமைச்சர், அவங்களுக்கு பண கஷ்டமா இல்லை எந்த கஷ்டம், எதுக்காக அவங்க இப்படி பூஜை கோயில் கோயிலாக போயிட்டு இருக்காங்க? மக்களை ஏமாத்துறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சோசியல் மீடியாவில் இந்த மாதிரியான பேச்சுக்களை வர்றதை நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம். ஆனால் இப்போதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணம், விஷயம் என்ன அப்படின்னு தெரிய வந்திருக்கு. stalin அவருக்கு ஏற்பட்டிருக்க இந்த மாதிரியான தோஷம், இந்த மாதிரியான நெகட்டிவ் அது எல்லாமே அவரை விட்டு நீங்கி போறதுக்காக தான் Durga Stalin அவங்க வீட்டிலேயே பூஜை, புனஸ்காரம், பரிகாரம் இந்த மாதிரியான விஷயத்தை தொடர்ந்து அவங்க ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலுமே கண்டிப்பா இதனுடைய தாக்கத்துல இருந்து அவங்க தப்பிக்க முடியாது. அதனுடைய முதல் அடிதான் தற்போது stalin அவரை மருத்துவமனை வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்கு. இனி அடுத்தடுத்து இந்த மாதிரியான பல பிரச்சனைகள், பல கஷ்டங்களை நிச்சயமா stalin அவர்கள் அடுத்தடுத்து சந்திச்சுக்கிட்டே இருப்பாரு. இதுல இருந்து அவர் தப்பிக்க முடியாது. பிரம்மஹத்தி தோஷமும் அதே போல அஷ்ட சனி இரண்டுமே ஒருத்தங்க ஜாதகத்துக்குள்ள வந்துருச்சுன்னா அவங்க படாத பாடு படுவாங்க அப்படிங்கிறது எழுதப்படாத விதி. ஸோ அது stalin அவருடைய ஜாதகத்துக்கு உள்ள நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இனி stalin படாத பாடு படுவாரு அப்படின்னு அவருடைய ஜாதகத்தை கணிச்ச ஜோதிடர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா stalin அவருக்கு இன்னும் அடுத்தடுத்து நிறைய கஷ்டங்கள் நடக்க இருக்கு அப்படின்னு கணிச்சு சொல்லியிருக்காங்க. இதை பார்க்குறப்ப இந்த மாதிரியான அடுத்தடுத்து செய்திகள் நிச்சயமா நிறைய stalin அவர்களை பத்தி வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.